ஆசை வளர்க்காதே, அதனால் வாடாதே. ஆசை வளர்க்காதே, அதனால் வாடாதே. உள்ளம் தடுமாறி உன் பாதை மாறும். வளரத ஆசைதானடா நண்பா, பலவித ரோகம் தானடா. ராமன் போட்ட கோட்டை கூட தாண்டி போனாலும், ராமன் போட்ட கோட்டை கூட தாண்டி போனாலும், பொன்மானை பார்த்து ஆசை ஆண்டதானடா. இலங்கை அழிய காரணமே ஜானகி மேல் ராவணன் வைத்து ராஜா பெண் ஆசை நினைத்தாலேடா. ஆசையில் விளைகின்ற இலைகோலும் பாரடா, ஆசையில் விளைகின்ற இலைகோலும் பாரடா. அதிலே மனிதன் பழகி சாவாதோ என்னடா. பழம் கிடைக்காத காரணத்தால் முருகர் கூட, நல்ல பழம் கிடைக்காத காரணத்தால் முருகர் கூட ஆண்டியாக போக வந்தது பல ஆசையடா. பதபகிடம் பகடையாடி மாடவரை வனவாசம் போக வைத்த சூதாட்டம் ஆசைதானடா. ஆசை ஒரு பொழுதும் வாழ வைப்பதில்லை, ஆசை ஒரு பொழுதும் வாழ வைப்பதில்லை. அதிலே மாட்டிக்கிட்ட மனிதன் மீள்வதில்லை.
உண்மை எப்போதும் தோன்றும்.
சூதாசிய காட்டி கொடுக்க வைத்தது. சூதாசிய காட்டி கொடுக்க வைத்தது. முப்பது வெள்ளி காசு தந்த பணவாசையடா. பதவியிடும் மகளை ஆடி மாண்டவரை வனவாசம் பூக வைத்த சூதாட்டம் ஆசை தானடா. ஆசை மோசை செய்து வேடிக்கை தான் பார்க்கும். அதனால் உன் வாழ்வு நாசமாகி போகும்.
கண் மூடி போகிறவர் போலட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன். நல்ல மனம் போதும் என்றும் அறிவேன்.
என்ன இந்த பாட்டு? என்ன என்ன பாட்டு? பாட்டு என்ன? என்ன பாட்டு உங்க வாயால? என்ன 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 பாட்டு இது? என்ன பாட்டு? பாட்டு பாட்டு என்ன? கண்ணு பேச்சு என்ன பாட்டு? என்ன என்ன பாட்டு? பாட்டு என்ன? ஓ பாட்டு என்ன? வந்திருக்கிறது யாரு? எல்லாத்துக்கு அதிபதி, எப்பேற்பட்ட மன்னன்? எங்கார பாட்டு?
என்றும் அறிவேன். கண்ணை நம்பாதே உன்னை.
என்ன என்ன பாட்டு?
சரியா இரு.
அடிக்கிறதா?
ஆடாதடா ஆடாதடா மனிதா, நீ ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்ட போட்ட அடங்கிடுவாய் மனிதா. அந்த ஆட்ட வந்தா தாம கொடுத்து ஆட்டி வைக்கூரா. ரொம்ப ஆட்டி வைத்தா வாழ்க்கையெல்லாம் பூட்டி வைக்கூரா. ஐயா பத்து மாசம் சுமந்து அவ பட்டினிதான் கிடப்பா. ஐயா பத்து மாசம் சுமந்து அவ பட்டினிதான் கிடப்பா. அவ பத்து அம்மா பெத்தெடுக்க பட்டினிதான் கிடப்பா. பெத்த பிள்ளைகளுக்கு போது கண்ணீர் செலுத்துவா. அது கண்ணீர் இல்லடா, அது ரத்தம் தானடா.
என்ன பாட்டு என்ன?
நான் பாடலங்க.
வரவேற்று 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 மகள் ஆஜனாயிரு ஆசி தந்திருக்கிறேன்.
வாங்க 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 வாங்க.
வரவேற்று வரவேற்று.
மறுபடி வணக்கம்.
நல்ல பிள்ளை, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
ஆமாங்க.
மீன் எட்டு பையா. ஆழ்ந்த அறிவாளிகள்,
என் மூஞ்சி துப்பத்து பாதி அவரு வாங்கி போறாரு.
ஆழ்ந்த அறிவாளிகள், ஆழ்ந்த அறிவாளிகள், தனவான்கள், கற்பித்திரு தாய்மார்கள், ஆழ்ந்த அறிவாளிகள், பெரியோர்கள் இறந்த சபையிலே வந்திருக்கக்கூடிய என்னை உற்று நோக்கி பார்க்க தருவாய்.
தாய்மார்கள்,
நான் யாரு, என் நாட்டுக்கு அதிபதி, என் பேர் என்ன, ஊர் என்ன, ஏதாவது விளக்கம்
ஏங்க உங்களையே எனக்கு தெரியாது.
என்ன?
நீங்க எந்த மாதிரி ஆளு?
ஆஹா!
ஓ
என்ன சொன்ன?
ஐயோ
என்ன சொன்ன?
வாத்தியாரா மல்லமா இருக்காதீங்க.
சரி, என்ன சொன்ன?
கோச்சிக்கிறாப்ல.
சொல்ல, என்ன சொன்ன? இந்த அவனி ஐம்பத்தாறு தேசங்களிலே சீரும் சிறப்புற்ற நாடு, மற்ற தேசத்துக்கு சமத்துவம் புரிந்த நாடு எங்கள் நாடு.
தகலிலேயே நாடு நாடு
என்ன நாடு தெரியுமா?
பள்ளிச்சேரி
ஏய் கவனி, சேரநாடு.
என்ன ஊரு? என்ன ஊரு?
பள்ளிச்சேரி மொழியாத ஒரு நாளைக்கு முக்கால் ரூபாய் சோப்பு ஆகுது.
ஏவா கரெக்டா இதுங்க.
ஓ
நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்க. நீ பள்ளி சரி, நீ செல்வி சரியா? அப்புறம்
நீ எங்க போட்ட?
ஏய், மதகர் கேப்ல அப்படியே கடை வச்சுக்கிறா.
அம்மா நேரம் தூங்கு, முகத்திலே முடிக்கிற அப்படியே தூங்கு.
ஓ
கோனேரி பூம்பட்டினம்.
கோனரிப்பு பட்டினம்.
இந்த கோனேரி பூம்பட்டினத்தை ஜகத்தோடு பரிமாறம் செய்து வரும்படியான நாமும் கடமணி அசாமல் நாட்டுகள் நாட்டு மக்களுக்கு யாதொரு குறைபாடு விட்டாமல் அரசாட்சி செய்தபடியான என்னுடைய பெயரோ பொம்மன நாயக்கர்.
ஆமா, திருப்படியானு. ஆ ஆ ஆ ஆ ஏய்,
நாயக்கர் குடும்பம் எங்க குடும்பம், நாயக்கர் குடும்பம்.
யார் தெரியல, இவர் தான் பொம்பளை நாயக்கர்.
பொம்பளை நாயக்கா? பையா என்ன நாயக்கா?
ரெண்டு எடுக்கு
பொம்பளை நாயக்கன்டா, ஆம்பளை நாயக்கா? என்ன நாயக்கா?
பொம்பளை
என்ன என்ன சொல்லு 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 சொல்லு, என்ன நாயக்கா?
பொம்பளை நாயக்கர்.
அது மேல வேடித்தா நவுருவான்.
பயலே, பயலே, சேதிகளடா.
நான் சொல்ல போகும் கதையை கொஞ்சம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
சின்ன பயலே, சேதிகளடா. நான் சொல்ல போகும் கதை.
ஏய் ஆளு வளரணும் கூலும்.
ஹாய் ஹரி
சபையில என்ன என்ன பாடுற, என்ன பாடுறான் பாரு. என்ன என்ன சொல்லு, என்ன வளரணும், என்ன வளரணும், என்ன வளரணும், என்ன வளரணும், என்ன வளரணும் சொல்லு, என்ன வளரணும் சொல்லு, என்ன வளரணும்?
தோல் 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 தோல். அப்படியே ஆம்பளை மாதிரியே சொல்றேன்.
ஆம்படியில படும்
ஏய், இந்த பார், இதுக்கப்புறம் என்ன கூத்து கூப்பிடுற வேலையை நீயோட விட்டுருங்க.
ஏய்
நான்
எவரா
நான் வரமாட்டேன். எவ்வளோ பணம் கொடுத்துக்கிற?
ஏழரை லட்சம்.
நீயே சொல்லுவோம் வாயால.
ஏழரை லட்ச ரூபா பணம்.
ஆ ஆமா ஆ ஆ வாங்கினேன்.
ஏழரை லட்சம் கொடுத்தா இல்லை, நான் உன்கிட்ட எப்படி வந்து வாங்கினேன்? என் வீட்டிலேருந்து உன் வீட்டுக்கு வந்து வாங்க வாங்க. இதுக்கப்புறம் உன் பணத்தை என் வீட்டுக்கு வந்து நீ வந்து வாங்கிக்க.
ஆ
ஏய் கம்மியாட்டிய.
ஓ
ஹாய், உன்னை வச்சும் காசு கொடுக்கல, உன் பொண்டாட்டி உன் அம்மாலையும் வச்சுன்னு கொடுத்தோம், ஆதாரத்துக்கு வச்சுன்னு கொடுத்தோம் உங்க அம்மாலையும்.
ஆ, என் பொண்டாட்டியா என் பொண்டாட்டியா எங்கள் அம்மாலியா அவங்களும் வச்சு கூத்தாடி
ஆ
ஏய் எங்கடா கம்மியாச்சு?
போ.
ஏய் பையா, டேய் நீ வந்தா உன்னை மட்டும்தான் அடிப்போம்.
ஆ,
உங்க வீட்டுல இருந்து கூட்டு வந்தா கும்பல இருக்க பதினேழு பேர் அடிப்பாங்க, பரவாயில்லையா?
கும்பல போறா.
பதினேழு பேர் அடிப்பாங்க.
அஷ்டு போ.
அவன் நல்ல பையன், அவன் அது மாதிரி சொல்லிட்டு போறான் முதல்ல. அவங்க நல்ல பையன் அவன், சும்மா சொல்ல மாட்டாரு.
ஏய்
நான் பணம் வாங்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லியே. நான் பணம் வாங்கினேன். ஏன் வாங்கினேன்? என்கிட்ட பணம் இல்லை, நான் வாங்கினேன். பணம் இல்லாத கம்யூனிட்டி திருப்பி எப்படி கொடுப்பான்னு உனக்கு தெரியுது இல்லை? ஆ, உனக்கு தெரியுது இல்லை? கொண்டு வந்து அப்போ கூட நான் பணம் எதுக்கு வாங்கினேன்? கூத்தாரம் தான் வாங்கினேன். திருப்பி கொடுக்குறேன் நான் வாங்கினேன்.
இல்ல இல்ல இல்ல,
அப்புறம்
சேவாடா
இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும்,
நாங்க வச்சு ஒண்ணு ஆடிக்க வேண்டியதுதான்.
ஆ உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கெட்டிக்காரனை ஆடிக்கலாம், ஓதிக்கலாம், மூஞ்சில காரி பூன்னு கூட துப்பலாம்.
அதான்.
துப்பு எப்படி துப்பு? துப்புடா துப்பு. ஆனா இந்த உடல் விட்டு உயிர் போச்சு, இந்த ஏழரை லட்ச ரூபா பணம் கோயந்தா போகுது.
ஏய் ரஞ்சித்,
ஏய், நீ நினைச்சுக்கிற அப்படி, நீ
ஓ
ஏய் எவரா,
நினைச்சுக்கிற அப்படி.
ஓ
இதை நாங்க எப்பயோ நினைச்சிட்டோம்.
என்னன்னு?
நீ இருக்கிற வரைக்கும் ஆடித்தான் நாங்க கட்சிக்கணுமே தவிர நீ உயிரா இருந்தா திரும்பி கொடுக்க போறது கிடையாது.
ஆ
ஒரு வருஷம்
எஸ்.
நீ நீ மட்டும் இல்லடா, நீ மட்டும் இல்ல, தொண்டமானத்துல கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தன் வந்து ஆடணும்.
ஆட்ரா ஆட்ரா.
ஆ
நல்ல வேஷக்காரன், நல்லா ஆடுவான்.
ஆ ஆ
பெண் வேஷக்காரன் தான். இருபதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தான். அந்த இடத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே கதை.
ஆ
ஒரு நாள் கூட பவுடர் போடுற மருந்து குடிச்சு செத்துட்டான்.
மருந்து குடிச்சிட்டு.
ஆமா, போய் கேட்க முடியும்.
ஆ
போனா அவங்க அப்பா அம்மா பார்த்தா பரிதாபமா இருந்தது.
ஆ
அவன் கம்மி அவன் கம்மியாருக்கு ஒரு கூட்டம் ஆடிட்டு வந்துட்டு என்னம்மா இடைப்பட்டு பத்து மணி அவன் அறுபதாயிரம் வாங்கினாரு.
ஆ ஆ
ஆம்பளை மட்டும் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க. விக்கிரவாண்டி சாலையில் வண்டி அடிச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துட்டாங்க.
ரெண்டு பேருமே ஸ்பாட் அவுட்டு.
அந் அந்த அறுபதாயிரமா எள்ளு இல்லை.
ஆ ஆ
ஒரு கடமையில் சுந்தரமூர்த்தி ஐயாயிரம் வாங்கினாரு, அது எள்ளு.
ஆ ஆ
ஏரிப்பாளத்து ராமேஸ்வர் மூவாயிரம் வாங்கினாரு, அவர் செத்துட்டாரு, அது எள்ளு.
ஆ ஆ
திருக்காரிப்பாளையத்தில் ஆறுமுகன் வாழைக்காய் ஒரு ஐயாயிரம் வாங்கினாரு, அவரும் செத்துட்டாரு, அது அதுவும் எள்ளு.
ஆ ஆ
குரு இன்னும் ஆடிங்கிற எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அது எள்ளு.
ஆ
புது ஆ ஆ அந்த மாதிரி ஒன்றுமே எள்ளுன்னு நாங்கள் எப்போ நினச்சிருந்தா கம்மியாட்டின்னு கொடுக்கணும்னா மனுஷெல்லாம் பெருசு படுத்துக்கணும். நாங்கள் இருக்கிற வரைக்கும் ஒன்று வச்சு ஆடிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆமா.
அது இல்லைன்னா ஐம்பதா எனக்கு நீ சொல்ல தேவையில்ல.
ரஞ்சித்
அதனால இந்த பொம்மை நாய்க்கு நான் புறப்பட்டு வருகிறேன் என்றால்
ரஞ்சித்
எனக்கு ஒட்டு மத்தாலாட்டாரம் ஒட்டு மத்தாலாட்டாரம் ஒரு தாய் மூலங்கையா ஒட்டு மத்தாலாட்டாரம் ஒட்டு மத்தாலாட்டாரம் ஒரு தாய் மூலங்கா ஒப்பில சங்கீதா பாடவே எந்தானிக்க ஒப்பில சங்கீதா பாடவே.
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா. ரெட்ட முள்ளு வச்சாங்களே அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாங்க சாதத்தை ஊட்டி, எல்லாம் வாங்கி தந்தாங்களே அம்பாரி யாட்டி, நடந்து பழக சொன்னாங்களே நடவண்டி ஓட்டி, மவராசா நீதான் நானு அம்பாரி யாட்டி.
நல்லா இருக்கிறீங்களா?
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா.
அப்படி எனக்கு திருமணம் ஆகி
எது கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமாண்டா,
எப்படி பதினஞ்சாம் தேதி பொண்ணு போய் பதினாறாம் நாள் தான் நடந்து
அது நாளைக்கு ஆட போற மாதிரி அதான் அச்சந்திரா நாடகம்.
ஹை அம்மா கருத்தா பேசுறிய, நீ வவுத்துக்கு என்னடா தம்பி சாப்பிடுற?
நீயும் பொண்ணாக்கும்.
ஒரு பிள்ளையை பயின்றெடுத்தோம். சின்ன சிறு வயதா இருக்கின்ற காலத்திலே என் மனைவியானது இறந்து விட்டது.
ஆஹா, கடலூர்.
இன்னார வரைக்கும் தாய் முகத்தை பார்த்தது கிடையாது,
நீங்க போட் சொல்லுங்க.
ஆ
அம்மா யாருன்னு கேட்ட தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
அன்று முதல் இன்று வரைக்கும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் யாதொரு குறைபாடு விட்டாமல் படிக்கு என் மகளை வளர்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ. ஏங்க மனைவி இறந்து போச்சு, ரெண்டாவது திருமணம் என்ன பண்றது தானே?
ஆமா, இல்லடா கிடையாதுடா.
ஏங்க
டேய், ஒன்னு மாரி ஆளா இருந்தா ஆயிரத்தி திருமணம் பண்ண கொண்டாடுறான். நான் ஒரு நாட்டுக்கு மன்னன், மக்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டியவன், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டை கடைபிடிக்க வேண்டியவன். நான் அந்த தவறை செய்யலாமா?
இல்லைங்க, எங்க வீட்டுல
உன்ன மாதிரி கெ உன்ன மாதிரி கெட்டிக்காரன் இருந்தாக்கா மூணு நாளைக்கு கூட தள்ளி வராங்க. ஒரு பொம்பளுக்கு வார்த்தையாரு.
இல்லைங்க, எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குது, திட்டமான வயசு தான்,
ஆ ஆ என்ன வயசு? என்ன ஒரு இருபது இருக்குமா?
அதை விட கம்மி வயசுங்க.
இல்லை ஒரு பதினஞ்சு?
ஏன் மாத்திரம் போறீங்க?
ஆ இல்லை ஒரு பதிமூன்று?
அதை விட கம்மி. ஐயோ பத்தி மூன்று, அதை விட கம்மி.
அப்புறம் என்னதான் கம்மி?
எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ஏய், அப்படி இன்னும் சின்ன சிறு பிள்ளையாகத்தான் இருக்கின்றே தவிர இன்னும் பெரிய பிள்ளையாகவில்லை.
ஆ ஆஹா
பாடசாலையிலே அதாவது பயின்று கொண்டிருக்கின்றது.
ஆஹா
இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு யாதொரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு நான் ஆயில் ஒரு கடமை வாங்கி நாட்டு மக்களுக்காக அந்த புனித மிக ஓங்கிய ஆயில் ஒரு கடமை வாங்கிய மக்களுக்காய் நான் அரசு மிக ஓங்கிய ஆயில் ஒரு கடமை வாங்கி யாதொரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ வாங்கி படிக்கு யார் நீங்க?
ஆமாண்டா, அதாவது பாடசாலை சென்ற என் மகளை வரவில்லை.
ஆஹா, சென்று இன்னும் வரல.
தாய் அதனுடைய காலிலே முள்பட்டால்
ஆ, ஒருவேளை எவனை இழுத்துன்னு ஓட்டு இருக்குமோ?
காலிலே முள்பட்டால் என்னிலே கண்ணிலே முள்பட்ட பாவனையாக இருக்கும்.
ஆஹா ஆஹா,
மகளை அதாவது காண வேண்டும்.
ஓ, கண்ணும் கருத்துமா பார்த்துருக்கீங்க.
ஆமா ஆமாண்டா, தாய் இல்லாத பிள்ளை அந்த ஏக்கம் என்பது இல்லாமல் படிக்க வளர்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஹா, ஆமா. ஆஹா
அதை பாடசாலை சென்ற மகளை காணவில்லை.
ஆ, தெரியல.
என்ன ஆச்சு தெரியல. எதிர்பார்த்த வண்ணமா இருப்போம்.
ஆ, வணங்க.
வணங்கும்படிய தெய்வத்தை வணங்கிவிட்டு
ஜெய் டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ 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 டைலா.
செருப்பு தண்ணியில நினைச்சு அடிக்கும்.
அந்த பாட்டு புரியல, வேற பாட்டு.
பல கோடி சித்தர்கள் எத்தனை நபிசாரா கத்தரிகள் செயல் பதிவோடு கட்டிட வெந்தன அறிவூர் எல்லாம் பலமாக புதிய கண்டனை மாறு சித்த வீரங்களை பரிமாறி எப்படி வந்துன்னா அவையே தலை மீதோ எத்தனை.
மந்திரம் நாடி நிச்சயம் என்பதை தவ யோகா பக்குவம் என்பதா அறியாயோ. தளராத பட்டது உண்மையில் உரிதாறு சத்தியவத்தன சகுமான சரவண்ணையா சொல்லுவாயோ. நாளில் அற்புதங்கள் செய்து வரதேறி பரம சிகரேறி ஐசுடனின் மலைவாழ்வா. சிவகாரணாபத்தி பரந்திட உலகேயும் சித்தரந்திட சிவனான முக்கள சிந்தனையா இடமாமோ. வலதாரா வக்கர தந்தனையில் உடலாவி கொருமிங்கிட மதி சூதானு கொரு சுந்திரா மருகோனியா. பலமான மிக சிறந்தொரு படை வீரைய விசிமானந்தொரு வடிவேறை பற்றி எழுந்தறியா பெருமானே. காமனினாலும் கஞ்சனை உந்தினாலும் பூமகள் நடின மாதர் பொருந்திய துணையினாலும் தாமதமில்லா கங்கை கரித்ததோர் பாதத்தாலும் ஞாபகமாய் அடித்து காத்த நிவலனை வணங்குவோமே.
கமலினாலும் கஞ்சன ஊதினாலும் நடின மாதர் துணையினாலும் கங்கை பாதத்தாலும் ஆஹா அலேலுயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
என்னையா
எங்க எம்மதமும் சம்மதம் எல்லாம் ஓடு ஒட்டுமையா போயிடணுங்க.
அது பின்ன உனக்கு தான் உனக்கு எண்பதும் சம்பந்தம் தான். தப்பிச்சு சம்மதம், பம்ப சம்மதம், உடுக்க சம்மதம், சிவகாமி சம்மதம், எல்லாம் உனக்கு சம்மதம்டா.
எங்க மாமியாவுக்கு சப்போர்ட் இல்லையா?
ஆ
எந்நாட்டுக்கு பொன்னாடா இருக்கும்படியான கோபாலங்கடை கிராமத்திலே சக்தி ஒன்று சமயம் பலவாறாய் குடிகொண்டு இருக்கும்படியான அம்பாள் என்ன வர்ணமுத்து மாரியம்மன் வர்ணமுத்து மாரியம்மன் பாதாரந்த கமலங்களுக்கும் சபையில சூழ்ந்திருக்கும்படியான கற்று அறிந்த கணவான்களுக்கும் கற்பில சிறந்த தாய்மார்களுக்கும் நாடக அன்பர்களுக்கும் விழாக்குழு தலைவர்களுக்கும் இன்றைய உபயதாரர்களுக்கும் நாடகமணி ஆசான திகழும்படியான சின்ன பழனி சேர்ந்த குமார் நாடகாத்தோட பாதாரந்த கமலங்களுக்கும்
ஆ பிரணவத்தில் ஆமா ஆமா ஆ ஆஹா குமார உன்னதான் சொல்றேங்க. ஆ
கோடையடி மிருதங்கம் வாசிக்கும்படியான டிஎன் பாளையத்தை சேர்ந்த சேஷாசலம் அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் துறைப்பாடியை சேர்ந்த கருப்புநாதன் அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் துறையூரை சேர்ந்த சிவக்குமார் அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் கூட பக்கத்தை சேர்ந்த கார்த்தி அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் லிங்காரெட்டிப்பாளையத்தை சேர்ந்த செல்வகுமார் அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் கீழ்ச்சாத்த மங்கலத்தை சேர்ந்த பக்தவச்சலம் அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் கடலூரை சேர்ந்த திருநாவுக்கரசு பாலா அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும் இதே கிராமத்தை சேர்ந்த ஆரோக்கிய நண்பனா இருக்கும்படியான தணிகமலை அண்ணனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும்
ஆ ஆ வாய்த்திருக்கும் ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ பாலா ஆ ஆ ஆ ஆ தண்ணி மேலே ஆ ஆ ஆ
என்னுடைய ஆரோக்கிய தமையனா இருக்கும்படியான
யாரு?
மேலக்கொண்டையை சேர்ந்த வாசிக்கும்படியான
அவரு அவரு ஆட்டினாருன்னா விடுவாருன்ற ஹார்மோனி போட்டிய.
வெங்கடேசன் நானுடைய பாதாரந்த கவனங்களுக்கும் மற்றும் உள்ள நாடக அன்பர்களுக்கும் உமக்கும் நாயன கடையே நட்பு அறிவாளன் கோட்டான கோடி வந்தனும்.
இப்ப வந்து எல்லா வாத்தியார் பேரையும் சொல்லிட்டேன், எல்லா வாத்தியார் பேரையும்.
சரி, உன் பேர் சொல்லையா?
சரி, அப்ப அவங்கள வச்சு கூத்தாடு.
தம்பிங்க வாப்பா, வாப்பா
இல்லை இல்லை நீ அவங்கள வச்சு கூத்தாடு.
ஏன்னா அவர் பேர் சொல்லுண்ணா, அவர்
தம்பிங்க வாப்பா,
அவங்க பேர் உன்னை கையெடுத்து கும்பிட்ற, அவங்கள வச்சு கூத்தாடு.
பேர் சொல்லு.
தம்பிங்க வாப்பா, வாப்பா, ஒண்ணி தூக்குறவா.
அவர் மேல அடிக்கலாம் அடிக்கணும்.
இரு இரு வர நான் நான் சொல்றது நான் கேட்கறத தப்பா இருந்தா கேளுங்க.
அவர் பேர் சொல்லுண்ணா. அப்ப நான் எதுக்கு உக்காந்து நிற்கிறேன்?
ராத்திரி பத்து மணிலேருந்து காலைல ஆறரை மணி வரைக்கும் நின்று எடுத்து விட்டு நவராத. நான் கெட்டிக்கார ஆடணும், நான் தாள் அடிக்கணும், நான் பாட்டு பாடணும், நான் வசனம் பேசணும், இவ்வளோ வேலை நான் செய்யறேன்.
ஏன்னா தயவு செய்து அவர் பேர் சொல்லுண்ணா.
ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கட்டுமட்டு கட்டி கட்டிட்டு ஆடிட்டு மீதி நேரம் பூரா அவுத்து போட்டு தூங்குறீங்க.
அம்மா கம்முன்னு
நீங்க வாத்தியாரு, நான் நான் பிள்ளைங்க பையனா, அவங்கள வச்சு கூத்தாடு.
தம்பிங்க வாப்பா, ஒண்ணி தூக்குறேன் வாப்பா, இங்க வா.
எத்தனை மணிக்கு?
அடாடா, இது கோசம் ஓசியம் நம்மளுக்கு.
ஆ, அந்த கோசை இல்லாத லோல் போட்டுங்கிறாங்க.
டேய், இதை மட்டும் சொல்லிடக்கூடாதா?
சொல்லு.
எங்களுடைய கம்பெனியிலே காலாகாலமாக பெரியார ஆட்டும்படியான,
ஆ ஆஹா. இல்லை இல்லை, நான் அலார்த்தி சேர்த்து பிடிச்சி ஆட்டுறேன்.
கெட்டிக்கார ஆடும்படியான
கைத்தட்டு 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 கைத்தட்டு.
ஏன்னா மதுரை கைத்து நம்மளுக்கு
துறப்பாடியை துறப்பாடியை சேர்ந்த
ஏன் துறப்பாடிக்கு போற?
என் பிள்ளைதான்டா.
கம்முறா தேடல் போன உட்கார்றா.
சொல்லு.
துறப்பாடியை சேர்ந்த கருப்புன்னு அதனா இருக்கும்படியான, கருப்புன்னு அதனுடைய கூத்தியா ஒத்தி பிள்ளையா இருக்கும்படியான
ஆஹா. ஆஹா.
தெரியுதுக்கா? இதுல கை தட்ட கூடாது.
ஊச்சா வத்து புள்ளியா?
காலம் சென்ற
ஆ, காலை சென்றோம்
தாய் காலாதி காலமாக
காலாதி காலமாக.
ஏன் இருந்தும் மறைந்தா
ஏன் ஒரே அடியா கருமாதி வச்சுட்டு போயா?
ஏன் என்ன என்னடா அது என்ன அர்த்தம் எனக்கு தெரியுது.
அப்புறம் இருந்து மறந்தேன்ற.
இருந்து நான் ஆடிக்கினே இருக்கிறேன், ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு மேல போய் மறைஞ்சிடுறேன். ரஞ்சித் குமார் உனக்கும் நாயின கடையை நட்பாடி.
ஆ
என்ன என் போனா நான் மூட்டா திரும்பிட்டாங்களா? மூட்டாயா திரும்புதா?
வந்து வெகு நேரமாகி விட்டது.
ஆமா.
பிள்ளைய காண வேணும்.
ஆ
அப்பா அதை அதை எதிர்பார்த்த வண்ணன்னு என் பிள்ளையா இருக்கும்படியான பொம்மியை சீக்கிரம் கொண்டு வா.
ஆ ஆ. எப்படியாக பொம்மன நாயக்கன் தன்னுடைய மகளாக்கப்படியான பொம்மையை எதிர்பார்க்க இதோ பொம்மையானது சபை நாடி வர்ற விதம் காண்கு.
அந்த வெள்ளையும்.